இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு. என் கைகளை உமக்கு நேராக விரிக்கிறேன். வறண்ட நிலத்தைப் போல் என் ஆத்துமா உம்மேல் தாகமாயிருக்கிறது. அதிகாலையில் உம்முடைய கிருபையை கேட்க பண்ணும். உம்மை நம்பியிருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். கர்த்தாவே, என் சத்துருக்களுக்கு என்னை தப்புவியும். உம்மை புகலிடமாக கொள்கிறேன். உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும். நீரே என் தேவன். உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. உம்முடைய நீதியின்படி என் ஆத்துமாவை இடுக்கத்திற்கு நீங்களாக்கிவிடும். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் பாராட்டின நம்முடைய நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் அறிந்து அறியாமல் செய்த சகல பாவங்களும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தமா படுத்தியருளும் அப்பா. கர்த்தாவே, எங்கள் ஜெபத்தை கேட்கிறவரே, எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி கொடுப்பவரே, எங்கள் உண்மையின்படியும் எங்கள் நீதியின்படியும் எங்களுக்கு உத்தரவு அருளி செய்கிற தேவனே, உம்மை நாங்கள் நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் அப்பா இரவு வேளை என்ப வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பங்களும் ஆண்டவரே, யாரெல்லாம் கைகளை உமக்கு நேராக விரித்து கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, தம்முடைய ஆத்துமாவில் ஒரு பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, கர்த்தர் அந்த ஜெபங்களுக்கெல்லாம் பதில் கொடுங்கப்பா. எல்லா விண்ணப்பங்களுக்கும் பதில் கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஒவ்வொரு ஜெபிக்கிற குடும்பங்களும் அதிகாலையில் எழும்பி ஆண்டவரே உம்முடைய கிருபையை கேட்க பண்ணட்டும். ஒவ்வொரு குடும்பத்தையும் உம்முடைய கிருபையினால் நிரப்புங்கப்பா, நன்மையினால் நிரப்புங்கப்பா. உம்மை நம்பி இருக்கிற குடும்பங்களுக்கு நீங்கள் நடக்க வேண்டிய வழியை காண்பிச்சு கொடுங்கப்பா. ஒவ்வொரு குடும்பங்களும் ஆத்மாவில் உம்மை துதிக்கும்படியாய் துதியின் அபிஷேகத்தினால் நிரப்புங்கப்பா. உமக்கு பிரியமானது செய்ய போதித்தருளும் ஏசப்பா. நீர்தானப்பா பரிசுத்த ஆவியானவர், செம்மையான வழியில நடத்தக்கூடிய பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தின் வல்லமை ஒவ்வொருத்தர் மேலும் அப்பா இறங்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே சத்துருக்களுக்கு தப்புவீங்கப்பா ஆண்டவரே. உம்மையே புகலிடமாய் கொண்டிருக்கிற எல்லா ஜெபிக்கிற குடும்பங்களும் ஆண்டவரே சத்துருக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும்படியா இயேசுவின் கரத்திற்குள்ளாய் குடும்பங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. உம்முடைய நாமத்தின் நிமித்தமே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரும் இரு எல்லா இடுக்கண்லேருந்து விளவி விலக்கி விடுவித்து பாதுகாத்துக் கொள்ளும் இயேசப்பா. ஆண்டவரே, ஜெபத்தை கேட்டு விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவரே பதில் கொடுக்கிற தேவன் அப்பா. இந்த சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு தாவீது எப்படி ஜெபித்தாரோ அதே போல நாங்கள் ஜெபித்திருக்கிறோம். கர்த்தர் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. உம்முடைய கிருபையின்படியே ஆண்டவரே சத்துருக்களை அழித்து ஆத்மாவை ஒடுக்கிற யாவரையும் சங்காரம் பண்ணி ஆண்டவரே உமது பிள்ளைகளுக்கு நீ நன்மை உண்டாக ஆசீர்வதித்தருளுவீராக, கிருபை உண்டாக ஆசீர்வதித்தருளுவீராக, உம்முடைய இரக்கம் உண்டாக ஆசீர்வதித்தருளுவீராக அப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த இரவு வேளையில ஜெபத்தை கேட்கிற குடும்பங்களுக்கு வெளிப்புறமான அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா துதி கன மகிமையின் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.